குடும்பத்தை ஆசீர்வதிக்க வேண்டும். தேவன் நம்முடைய குடும்பத்தை உயர்த்த வேண்டும். நம்முடைய சூழ்நிலைகள் மாற வேண்டும். நம்முடைய வியாதிகளை நம்மை விட்டு அகற்ற வேண்டும் என்று சொல்லி எல்லாரும் நாம் விரும்புகிறவர்களாக இருக்கிறோம். ஆனால் நாம் செய்ய வேண்டிய ரெண்டு காரியம் என்னவென்றால், முதலாவது இடைவிடாமல் நாம் ஜெபிக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லும் பொழுது சொன்னார், ஒரு பட்டணத்தில் ஒரு நியாயாதிபதி இருந்தான். அவன் மனிதரை மதிக்காதவன், தேவனுக்கு பயப்படாதவன். அப்படியாப்பட்ட அந்த நியாயாதிபதியினிடத்திலே ஒரு விதவை தினமும் அவனிடத்திலே போய் தனக்கு நியாயம் செய்ய வேண்டும் என்று அவனை அடிக்கடி தொந்தரவு செய்தாள். அது நிமித்தமாக அவன் அலுத்து போய், ஐயோ இவளுக்கு எப்படியாவது நான் நியாயம் செய்ய வேண்டும் என்று அவளுக்கு நியாயத்தை செய்தான் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார். அதே போலதான் நாம் தொடர்ந்து ஆண்டவரிடத்திலே கேட்கும் பொழுது, ஒரு அநீதி உள்ள நியாயாதிபதியே நல்ல காரியங்களை செய்யும் பொழுது நம்முடைய ஆண்டவர் நீதியுள்ள நீதியின் சூரியன். அவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் நிச்சயமாகவே நம்மை அவர் ஆசீர்வதிக்கிறவராக காணப்படுகிறார். எல்லாரும் ஆமென் சொல்லுவோம். ஹல்லேலூயா. அம்மா உட்காருங்க.